வாழ்க வளமுடன். Karthigai Sashti உடன் வரும் திருவோண நட்சத்திரத்தில் இந்த முறையில் வழிபாடு செய்தால் வறுமை துன்பம் நீங்கி அனைத்து செல்வ வளங்களும் பெற்று வாழலாம். இணைந்து பயணிப்போம் Sri Gnanavasal யூடியூப் சேனல் உங்கள் ஸ்ரீனிவாசோடு. கார்த்திகை மாதம், கார்த்திகை நட்சத்திரம் ஆகியவற்றில் விரதம் இருப்பது முருகப்பெருமானின் அருளை பெற்றுத்தரும். அதிலும் கார்த்திகை மாதத்தில் சஷ்டி மற்றும் திருவோண விரதம் இணைந்து வருவது மிகவும் அற்புதமானது. இந்த நாளில் விரதம் இருந்து வழிபடுவதால் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கி மகிழ்ச்சியும் செல்வ வளமும் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக சஷ்டி திதி முருகப்பெருமானுக்கும் திருவோண நட்சத்திரம் பெருமாளுக்கும் மிகவும் உகந்தது. இந்த இரண்டு விரதங்களும் மிகவும் சக்தி வாய்ந்த விரதங்களாகும். பக்தர்களின் துன்பம் அனைத்தையும் போக்கி வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி வைக்கும் விரதமாக கருதப்படுகிறது. அதிலும் கார்த்திகை மாதத்தில் வரும் சஷ்டி மிகவும் சிறப்புக்குரியது. முருகப்பெருமானை வளர்த்தெடுத்த கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமாக ஏற்படுத்தப்பட்டதுதான் கார்த்திகை நட்சத்திரமும் கார்த்திகை மாதமும். கார்த்திகை மாதத்தில் வரும் வளர்பிறை சஷ்டியும் பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திர விரதமும் பெருமாளுக்குரிய திருவோண விரதமும் பெருமாள் வழிபாட்டிற்குரிய புதன்கிழமையில் வருவது மிக மிக சிறப்பானது. இந்த நாளை தவற விடாமல் மிக எளிமையான முறையில் வீட்டிலோ அல்லது கோயிலிலோ சென்று வழிபட்டால் முருகப்பெருமானின் அருளால் வினைகளும் துன்பங்களும் பெருமாளின் அருளால் வறுமையும் முற்றிலுமாக தீர்ந்துவிடும். வேண்டுதல்கள் நிறைவேறுவதுடன் பல நன்மைகளையும் ஒரே நாளில் பெற முடியும் என்பதால் இந்த நாள் சிறப்புக்குரிய நாளாக கருதப்படுகிறது. இந்த ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி கார்த்திகை மாதம் வளர்பிறை சஷ்டியுடன் இணைந்து திருவோண நட்சத்திரம் வருகிறது. இந்த நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு பக்தியுடன் விரதம் மேற்கொள்ள வேண்டும். முருகப்பெருமானுக்கு சிவப்பு நிற மலர்களும் பெருமாளுக்கு துளசி இலையையும் படைத்து வழிபட வேண்டும். அன்றைய தினம் காலையிலோ அல்லது மாலையிலோ வீட்டிலோ அல்லது அருகில் உள்ள கோயிலுக்கு சென்றோ இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபடலாம். அதேபோல் முருகனுக்கு ஆறு நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து சட்கோண கோலமிட்டு ஆறு விளக்குகள் ஏற்றியும் வழிபடலாம். முருகப்பெருமானுக்கு பால் பழமும் பெருமாளுக்கு கற்கண்டும் நெய்வேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். முருகப்பெருமானுக்குரிய கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல், திருப்புகழ் பாராயணம் செய்ய வேண்டும்.
முருகப்பெருமானுக்குரிய ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தையும் பெருமாளுக்குரிய ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தையும் நூற்றி எட்டு முறை சொல்லியோ அல்லது எழுதியோ வழிபட வேண்டும். இதனால் முருகப்பெருமான் மற்றும் பெருமாளின் அருள் முழுவதுமாக நமக்கு கிடைக்கும். துன்பங்களும் வறுமை நிலையும் மாறும். முடிந்தால் மாலை நேரத்தில் அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று வழிபட்டு விட்டு வரவும். இந்த நாளில் பெருமாளுக்கு துளசியால் அர்ச்சனை செய்து வழிபடுவதும், வேலுக்கு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் செய்து வழிபடுவதும், யாருக்காவது ஒருவருக்கு அன்னதானம் வழங்குவதும் மிகவும் சிறந்தது. தாங்க முடியாத துன்பத்தில் இருப்பவர்கள், பல ஆண்டுகளாக குழந்தை வரத்திற்காக காத்திருப்பவர்கள் ஆகியோர் இந்த நாளில் விரதம் இருந்து பக்தியுடன் வழிபடுவதால் உங்களின் வேண்டுதல்கள் நிச்சயம் நிறைவேறும். இந்த பதிவினை உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பகிர்ந்திடுங்கள். இந்த பதிவினை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை எங்களுக்கு பதிவிடுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றியும் வணக்கத்தையும் கூறி விடைபெற்றுக் கொள்வது ஸ்ரீ ஞானவாசல் ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.